தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கிடுச்சு. ஸோ விரைவில் தேர்தல் வரப்போகுது. அடுத்த மாதம் முதல் வாரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் எல்லா கட்சிகளும் கூட்டணி செட் பண்ணுறது, தொகுதிகளுடைய வேலையை பார்க்கறது, கட்சியினுடைய நிர்வாகிகள்கிட்டேருந்து விருப்ப மனு வாங்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் ஈடுபட்டுட்டாங்க. ஸோ நம்ம விஜயினுடைய தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகமும் தேர்தலை சந்திக்கிறதுக்கு முழு ஆயுதத்தோடு தயாராகிட்டாங்க. அவங்க கூட்டணிக்கு யார் வேணால் வரலாம் அப்படின்னு சொன்னப்போ இது வரைக்கும் கூட்டணிக்குள்ளே யாருமே வரல. இருந்தாலும் நம்ம தனியாக போட்டியிடலாம்ங்கிற முடிவில் 234 தொகுதியிலும் தனித்து போட்டியிடணும்னு முடிவு பண்ணி அதற்காக ஒரு தேர்தல் தயாரிப்பு குழு ஒன்றை போட்டு அதற்கான ஆலோசனை கூட்டம் நடத்தி முடித்தாங்க கடந்த வாரம். நேற்றைய தினம், அதாவது பிப்ரவரி 6ஆம் தேதி கட்சியினுடைய தலைமை அலுவலகமான பனையூரில் இருக்கக்கூடிய தவெக தலைமை அலுவலகத்தில் யாரெல்லாம் தேர்தலில் போட்டி போடணும்னு விருப்பப்படுறீங்களோ கட்சி சார்பில் அவங்கெல்லாம் விருப்ப மனு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி நேற்று காலை 10 மணிக்கு கட்சி அலுவலகத்தில் விருப்ப மனு வாங்குறதுக்கு அந்த கவுண்டரை ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் அதிகாலை 8 மணி 7 மணிலேருந்தே பெரும் கூட்டம் நிற்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட அந்த கவுண்டரை ஒரு 3 வரிசையாக நிற்க வச்சுருந்தாங்க. ஸோ அந்த தெருவுக்குள்ளே யாரும் போக முடியாத அளவுக்கு கட்சி நிர்வாகிகள் தமிழகம் எங்கும் 234 தொகுதியிலேருந்தும் ஒரே நாள் நேற்று படையெடுத்து பனையூருக்கு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து 1.5 மணி நேரம், அதாவது 90 நிமிடத்தில் 10,000 பேர் விருப்ப மனு வாங்கி ஒரு புதிய சாதனையை பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் வேறு பெரிய கட்சிகள் கூட இவ்வளவு ஸ்பீடாக வாங்கினதில்லை. அவ்வளவு ஸ்பீடாக 10,000 பேர் 1.5 மணி நேரத்தில் விருப்ப மனு வாங்கியிருக்காங்க. அது வந்து ஒரு பொது தொகுதிக்கு 10,000 ரூபாய் டெபாசிட்டு, ஒரு தனி தொகுதி அப்படின்னா 5,000 ரூபா டெபாசிட்னு ஒரு கட்டணம் நிர்ணயிச்சிருந்தாங்க. அந்த கட்டண தொகையை செலுத்தி விருப்ப மனு வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த விருப்ப மனுவை அதுக்கப்புறம் ஃபில் பண்ணி அதற்கு தேவையான சாட்சி கையெழுத்து, அப்புறம் துணை வேட்பாளர் கையெழுத்து போன்ற எல்லா இதையும் நிரப்பி அப்புறம் தேவையான ஆவணங்கள்லாம் இணைச்சி கட்சி தலைமை அலுவலகத்தில் கொண்டு வந்து கொடுக்கணும். இது 6ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை இந்த மனுக்களை பெறலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மனுவை வந்து தலைமை கட்சி அலுவலகத்தில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த கட்சி அலுவலகத்தில் இந்த தேர்தல் பிரிவு கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க. அந்த நிர்வாகிகள் கூடி விஜய் தலைமையில் விஜய் தான் கேண்டிடேட்டை சூஸ் பண்ண போகிறாரு. ஸோ இவங்க முதல் கட்டமாக ஒரு தொகுதியிலேருந்து வெற்றி வாய்ப்பு யாருக்கெல்லாம் இருக்கும், அவங்க தேர்தலில் எவ்வளோ செலவு பண்ண முடியும், அவங்களுடைய அந்த ஒரு பேக்ரவுண்ட் என்ன எல்லாத்தையும் விசாரித்து ஒரு பெரிய அறிக்கையை வந்து கட்சி தலைவர் விஜய்கிட்ட கொடுக்க போகிறாங்க. அவர் அதை பரிசீலனை பண்ணதுக்கப்புறம் சம்மந்தப்பட்டவர்கள் நேரில் வரவழைத்து அந்த நேர்காணல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். அந்த நேர்காணலில் விஜய்க்கு திருப்தி ஏற்பட்டால் மட்டுமே ஒவ்வொரு தொகுதிக்கும் அந்த வேட்பாளர் பெயர் லிஸ்ட்டில் இருக்கும். அதுதான் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அதை தாண்டி வந்து கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள், அதை ஆதவ் அர்ஜுனா, புஷி ஆனந்த், இப்படி எல்லாருமே வந்து ஒரு சூட்டபிளான தொகுதியை செலக்ட் பண்ணி அவங்க நிற்க போகிறாங்க. இப்போ கட்சியில் அடைஞ்சிருக்கக்கூடிய செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத், இப்படி எல்லாருக்குமே போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு அளிக்க போகிறாங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த தேர்தலில் வந்து களமிறங்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. இதனிடையே வந்து விஜய் போட்டியிடுவாரா அப்படின்னா நிச்சயம் போட்டியிட போகிறார். அவர் எந்த தொகுதியில் போட்டியிட போகிறார், அவர் எந்த மாதிரியான ஒரு தொகுதியை தேர்வு பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இப்போவே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் கட்சி நிர்வாகிகள்கிட்ட பேசின வரைக்கும் விஜயினுடைய அந்த சென்டிமெண்ட் அப்படின்னு பார்த்தா வி தான். அதாவது விஜய் அப்படின்னாலே கட்சி பேரில் வி இருக்கும், அவர் பேரும் வி இருக்கும். ஸோ தமிழக வெற்றி கழகம்னா வி இருக்கும். அதை தாண்டி அவருடைய மாநாடு நடத்தின அந்த இடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் விக்கிரவாண்டி வி சாலை தான். ஸோ அதுலேயும் வி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் பண்ணுற எல்லாமே வீல தான் இருக்கும். ஸோ வீனாலே வெற்றி அப்படிங்கிறதுனால அவரோட கட்சி சின்னம் கூட விசில் தான், அதுவும் வி தான். அதனால் we sentiment அப்படிங்கிறது விஜய்க்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அதனால் வி அப்படிங்கிற பெயரில் தொடங்கக்கூடிய தொகுதியில் தான் விஜய் போட்டியிட போகிறார். அந்த தொகுதியையும் கண்டறிஞ்சு ஒரு 3 தொகுதியை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து பிறந்து வளர்ந்த ஊர் அப்படின்னா விருகம்பாக்கம். விருகம்பாக்கம் வீல தான் ஆரம்பிக்குது. நம்மளோட சென்னையில் ஒரு முக்கியமான தொகுதியாக இருக்குது. எல்லா செலிபிரிட்டியும் இருக்கக்கூடிய தொகுதி, அவருக்கு ஒரு சேஃபான பாதுகாப்பான தொகுதி. அதை விட்டு அப்புறம் வில்லிவாக்கம் தான் விங்கிற தொடங்குற எழுத்து. வில்லிவாக்கங்கிற ஒரு பெரிய தொகுதி, ஒரு பழமையான தொகுதி. அதில் வந்து கம்யூனிஸ்ட் அண்ட் திமுக ஒரு டாமினேஷன் இருக்க தொகுதி. அதனால் வந்து விருகம்பாக்கங்கிற ஒரு புது தொகுதி. ஒரு 2-3 எலெக்ஷனாக தான் அதில் வேட்பாளர் நின்று வெற்றி பெறுறாங்க. அதை முதல்ல வந்து வெற்றி பெற்றது நம்ம தேமுதிக விஜயகாந்த் கட்சியிலேருந்து பார்த்தசாரதி அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட்டு. அவர் தான் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கார். அவர் தான் இதுலேருந்து ஜெயிச்சு வந்தார். அதுக்கப்புறம் அதிமுகலேருந்து VN Ravi, அவர் 5 வருஷம் விருகம்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ விக்ரமராஜா, அதாவது வியாபாரிகள் சங்க தலைவர், அவருடைய மகன் அவர் தான் வந்து பிரபாகர் ராஜா, அவர் தான் இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். ஸோ இந்த 3 தேர்தலாக தான் களம் கண்ட தொகுதி அது. அதனால் விஜய் அங்கே இருந்தால் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு இருக்கும் அது மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து விழுப்புரம் அப்படின்னா விஜயுடைய பேஸ் அதிகமாக இருக்கிற இடம் அது. அதனால தான் முதல் மாநில மாநாட்டையே விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியில் வச்சாங்க. அதனால் விக்கிரவாண்டி தொகுதி, விழுப்புரம் தொகுதி, விளவனூர் தொகுதி, ஒரு 3 தொகுதி அங்கே விஜய்க்கு ரொம்ப பாசிட்டிவான தொகுதியாக கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ அந்த தொகுதியில் ஏதாவது நிற்கலாம். ஏன்னா அவர் சென்னையிலேருந்து விழுப்புரம்ங்கிறது ஒரு 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணி பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால அந்த இடம் என்ன பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க கட்சியினர். ஸோ விஜயும் இதற்கு வந்து ஒரு மாதிரியான சம்மதம் தெரிவித்து சாய்ஸில் வச்சுருக்காரு. ஸோ விருகம்பாக்கம் அல்லது விழுப்புரம் விக்கிரவாண்டி இதில் ஏதாவது ஒரு தொகுதி தான் அவர் டிக் பண்ணுவார். ஆனால் விங்கிற ஒரு சென்டிமெண்ட்டான இருக்கக்கூடிய அந்த தொகுதி தான் 99% இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் விஜய் இப்போ இந்த ஒரு தொகுதி தான் தமிழ்நாட்டில் மொத்தம் 19 தொகுதி வந்து விங்கிற எழுத்துலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய தொகுதி. அதில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்குது. விழுப்புரத்தில் இருக்குது, கடலூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது, தூத்துக்குடியில் இருக்குது, நாகர்கோவிலில் இருக்குது, கன்னியாகுமரியில் இருக்குது, நாகப்பட்டினத்தில் இருக்குது. இந்த மாதிரி எல்லா மாவட்டங்கள்லையும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பிங்கிற தொகுதியோட ஒரு தொகுதி இருக்குது. ஆனால் அந்த தொகுதியிலலாம் என்ன விஜய் போய் நின்னா அவர் எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணணும், சென்னையிலையும் பிரச்சாரம் பண்ணணும், தேர்தல் அன்னைக்கு போய் ஓட்டு போடணும், அவரோட சொந்த தொகுதியில் இங்கே சென்னையில் ஓட்டு போடணும், அதுக்கப்புறம் வந்து சொந்த தொகுதியிலும் போய் பார்க்கணும். அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருந்தால் அவர் உடனே போயிட்டு வரதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணுறதுக்கும் அவர் தொகுதியில் கூடுதலாக பிரச்சாரம் பண்ணுறதுக்கும் நேரம் இருக்குங்கிறதுனால சென்னை அல்லது விழுப்புரம் தான் அவருக்கு ஒரு சேஃபான தொகுதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள்லாம் கருத்து சொல்லியிருக்காங்க. விஜயும் அதை பரிசீலனை வச்சிருக்காரு. ஸோ விரைவில் அவருடைய தொகுதியை கண்டறியப்பட்டு அந்த தொகுதியை ஃபோக்கஸ் ஜாஸ்தி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கட்சி நிர்வாகிகள் வந்து ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. எப்படியாவது 234 தொகுதியிலையும் விஜயினுடைய அந்த பேர் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் ஒழிச்சிருக்கு. ஸோ விசில் சின்னம் எல்லாருக்கும் ஒரு பிரபலமான சின்னமாக இன்னைக்கு மாறி இருக்குது. ஸோ ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ் 18 வயசு நிரம்பிய அத்தனை பேரும், 25 வயசுக்குள்ள இளைஞர்கள் அத்தனை பேரும் விஜய்க்கு ஓட்டு போட தயாரிக்காங்க. கூடவே மைனாரிட்டி ஓட்டு அப்படிங்கிற அதுதான் டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய ஓட்டு. அந்த ஓட்டும் வந்து இந்த வாட்டி விஜய்க்கு விழுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து அவரும் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அந்த கிறிஸ்டியன் ஓட்டு 90% அவருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் முஸ்லீம் ஓட்டும் நிறையா வரும். இதை தாண்டி விஜய் ரசிகர்கள், இளைஞர்கள் அப்படிங்கிறப்ப ஒரு பெரிய ஓட்டை பிரிக்கிற மிகப்பெரிய சக்தியாக விஜய் இருப்பார். அதை தாண்டி கூட்டணி எப்படி செட் ஆக போகுது, ஸோ கூட்டணியில் யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் முடிவாயிடுச்சுன்னா நிச்சயமாக விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் அண்ட் வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் நோக்கர்லாம் கருத்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் இறுதிக்குள்ள கூட்டணி முடிவாகி தனித்து போட்டியா இல்லை கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து போட்டியாங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதம் இறுதி இல்லாட்டினா மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் விஜய் வந்து ஃபுல் ஃபிளெஜ்டாக தேர்தலுக்கு ரெடி ஆகிடுவார் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.